நீங்கள் எப்போதாவது ஓரிடத்திலேயே தேங்கி நிற்பது போல் உணர்ந்திருக்கிறீர்களா? கண்ணுக்கு தெரியாத சங்கிலிகள் உங்களை முன்னேற விடாமல், மேலும் வலிமையாகவும் தன்னம்பிக்கையுடனும் திகழ விடாமல் தடுப்பதாக தோன்றுகிறதா? பெரும்பாலான சமயங்களில் இந்த சங்கிலிகள் நம்முடைய சொந்த பழக்க வழக்கங்களே, நாம் கவனிக்காத பழக்க வழக்கங்கள். இன்று நாம் வெறுமனே தீய பழக்க வழக்கங்கள் பற்றி பேசப்போவதில்லை. ஸ்டோயிசிசம் என்ற தத்துவக் கண்ணோட்டத்தில் அவற்றை பார்க்கப் போகிறோம். இது வலிமை, மன அமைதி மற்றும் நம் வாழ்வின் மீது கட்டுப்பாடு ஆகியவற்றை கற்றுக் கொடுக்கும் ஒரு பண்டைய தத்துவம். உங்களை பலவீனப்படுத்தும் பத்து பழக்கங்களை நாம் ஆராய்வோம். மேலும் முக்கியமாக மார்கஸ் ஆரேலியஸ், செனகா மற்றும் எபிக்டெட்டஸ் ஆகியோரின் ஞானத்தை பயன்படுத்தி உடனடியாக அவற்றை நம் வாழ்க்கையிலிருந்து நீக்குவது எப்படி என்பதையும் அறிந்து கொள்வோம். முதலில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துவோம். ஸ்டோயிசிசம் என்பது உணர்ச்சிகளை அடக்குவதோ அல்லது உணர்ச்சியற்ற ஒரு முகபாவனையுடன் இருப்பதோ அல்ல. நிச்சயமாக இல்லை. இது அன்றாட வாழ்க்கைக்கான ஒரு நடைமுறை தத்துவம். வெளிப்புற நிகழ்வுகளை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் அவற்றிற்கான நம் எதிர்வினைகளை நம்மால் எப்போதும் கட்டுப்படுத்த முடியும் என ஸ்டோயிக் தத்துவவாதிகள் நம்பினர். இங்கேயே உண்மையான வலிமை இருக்கிறது. இந்த தத்துவம் நவீன உலகின் குழப்பங்களை சமாளிக்க உதவும் ஒரு மனதின் இயக்க முறைமை போன்றது. சரி, நம்மளுடைய பலவீனத்தின் முதல் மற்றும் அநேகமாக மிகவும் பரவலான சங்கிலியை பார்ப்போம். அதுதான் பலுவாத புகார் செய்யும் பழக்கம். முதல் பார்வையில் இது பாதிப்பில்லாது போல் தோன்றும். நாம் வானிலை, மெதுவான இணையம், அதிகாரி, சத்தமிடும் அண்டை வீட்டுக்காரர்கள் என்று பலவற்றைப் பற்றி புகார் செய்கிறோம். இது ஒரு சமூக சடங்கு போல, ஒரு உரையாடலைத் தொடங்க ஒரு வழி போல ஆகிவிட்டது. என்ன ஒரு நாள், அப்படித்தானே என்று கூறுகிறோம். ஆனால் இந்த வார்த்தைகளுக்குப் பின்னால் உண்மையில் என்ன மறைந்துள்ளது? ஒவ்வொரு புகாரும் சிறியதாக இருந்தாலும் கூட அது நம்முடைய இயலாமையை ஒப்புக்கொள்ளும் செயல். நீங்கள் புகார் செய்யும்போது உங்கள் மனநிலையின் கட்டுப்பாட்டை வெளிப்புறச் சூழ்நிலைகளுக்கு மனதளவில் விட்டுக் கொடுக்கிறீர்கள். நீங்கள் பாதிக்கப்பட்டவராக மாறுகிறீர்கள். மழை பெய்வதால் நான் மோசமான மனநிலையில் இருக்கிறேன். யாரோ என்னிடம் கடுமையாக பேசியதால் என் நாள் கெட்டுவிட்டது. இப்படி உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை நீங்களே விரும்பி விட்டுக் கொடுக்கிறீர்கள். ஸ்டோய்கள் இதை முற்றிலும் வேறு விதமாக பார்த்தார்கள். சக்கரவர்த்தி தத்துவ ஞானியான மார்கஸ் ஆரேலியஸ் தனது நாட்குறிப்பில் இவ்வாறு எழுதினார்: நீங்கள் புண்படுத்தப்பட வேண்டாம் என்று நீங்களே தேர்வு செய்தால் நீங்கள் புண்படுத்தப்பட மாட்டீர்கள். இதை பற்றி சிந்தியுங்கள். இது உணர்ச்சிகளை அடக்கும் அழைப்பு அல்ல. ஒரு நிகழ்வுக்கும் அதற்கு நீங்கள் காட்டும் எதிர்வினைக்கும் இடையில் ஒரு இடைவெளி இருப்பதை உணர்த்துவதற்கான ஒரு அழைப்பு இது.
அந்த இடைவெளியில்தான் உங்கள் சக்தி உள்ளது. புகார் செய்வதில் ஆற்றலை வீணாக்குவதற்கு பதிலாக ஒரு ஸ்டோயிக் தனக்குத்தானே கேட்கும் கேள்வி இது: நான் இதை பற்றி என்ன செய்ய முடியும்? வானிலையை மாற்ற முடியாதா? ஒரு குடையை எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லது வீட்டின் இதமான சூழலை அனுபவியுங்கள். அதிகாரி ஒரு கடினமான வேலையை கொடுத்தாரா? புலம்புவதற்குப் பதிலாக அதை சிறிய படிகளாக பிரித்துப் பாருங்கள். புகார் செய்வது சிக்கலில் கவனம் செலுத்துகிறது. ஸ்டோயிக் அணுகுமுறை தீர்வில் கவனம் செலுத்துகிறது. உங்கள் வாழ்க்கையின் ஒரு செயலற்ற பார்வையாளராக இருப்பதை நிறுத்துங்கள். சரி, அடுத்ததாக பார்ப்போம். நம்மிடமிருந்து ஆற்றலை உறிஞ்சும் அடுத்த விஷயம் எதிர்காலத்தைப் பற்றிய இடைவிடாத கவலைதான். நம் மனதுக்குள் நாமே பேரிடர் நிகழும் காட்சிகளை உருவாக்கும் இயக்குநர்கள் போல செயல்படுகிறோம். தொன்பது தொம்பு பர்சன்ட் நேரங்களில் ஒருபோதும் நடக்காத மோசமான காட்சிகளை மணிக்கணக்கில் நம் மனதுக்குள் ஓட்டிப் பார்க்கிறோம். நேர்முகத் தேர்வில் தோற்றுவிட்டால் என்ன செய்வது? நான் நோய்வாய்ப்பட்டால் என்னவாகும்? அவர்கள் என்னை பற்றி தவறாக நினைத்தால் என்ன செய்வது? இந்த முடிவில்லாத உள்பேச்சு வெறும் பின்னணி இரைச்சல் மட்டுமல்ல, இது ஒரு மனரீதியான ஆற்றல் உறிஞ்சி. இது உங்கள் ஆற்றலையும் உங்கள் கவனத்தையும் நிகழ்காலத்தின் மகிழ்ச்சியையும் திருடிவிடுகிறது. எதிர்காலத்தைப் பற்றிய கவலை என்பது நீங்கள் ஒருபோதும் வாங்காத கடனுக்கு வட்டி செலுத்துவதைப் போன்றது. இந்த இடத்தில் ஸ்டோயிக் தத்துவ ஞானிகள் நமக்கு ஒரு சக்தி வாய்ந்த கருவியை வழங்குகிறார்கள். அதுதான் கட்டுப்பாட்டின் இருவகைமை, டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல் எனும் கோட்பாடு. கேட்கச் சற்று கடினமாகத் தோன்றினாலும் இதன் அடிப்படை மிகவும் எளிமையானது. உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்தையும் இரண்டு பிரிவுகளாக பிரித்துப் பாருங்கள். முதல் பிரிவில் உங்களால் முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களை பட்டியலிடுங்கள். இரண்டாவது பிரிவில் உங்களால் ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாத, உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை எழுதுங்கள். உதாரணமாக, சாலைகளில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நீங்கள் புறப்படும் நேரத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். உங்கள் பதவி உயர்வு குறித்த முதலாளியின் முடிவை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உங்கள் வேலையின் தரத்தையும் அதற்கான உங்கள் தயாரிப்பையும் உங்களால் கட்டுப்படுத்த முடியும். ஸ்டோயிக் தத்துவம் நமது கவனத்தையும் ஆற்றலையும் நூறு சதவீதம் முதல் பிரிவின் மீது மட்டுமே செலுத்தும்படி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவது பிரிவில் உள்ள விஷயங்களை ஜன்னலுக்கு வெளியே உள்ள வானிலையைப் போல ஒரு யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த திறனை நீங்கள் ஒருமுறை கற்றுக்கொண்டு விட்டால் ஒரு பெரிய நிம்மதியை உணர்வீர்கள். நமது டிஜிட்டல் யுகத்தில் ஒரு பெரும் தொற்று நோயாக மாறியுள்ள ஒரு பழக்கம் குறித்து இப்போது பேசலாம். அதுதான் மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக இடைவிடாது ஓடுவது. லைக்குகள், பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கை மற்றும் பிறரின் பாராட்டுகள் மூலம் நாம் நமது மதிப்பை அளவிடுகிறோம். சரியான ஒரு புகைப்படத்தை தேர்ந்தெடுக்க மணிக்கணக்கில் செலவிடுகிறோம். தவறாக எதையாவது சொல்லிவிடுவோமோ என்ற பயத்தில் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக பார்த்து எழுதுகிறோம். நம்மை பார்ப்பவர்கள் யார் என்பதை பொறுத்து நிறம் மாறும் பச்சோந்திகளாகி விடுகிறோம். ஆனால் இந்த அங்கீகார வேட்டை பலவீனத்திற்கான ஒரு ஆபத்தான பாதை. ஏன்? ஏனென்றால் உங்கள் சுய உணர்வின் மீதான அதிகாரத்தை நீங்கள் தானாகவே மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்கிறீர்கள். ஒரு சாதாரண கருத்து அல்லது ஒரு சாய்ந்த பார்வை உங்கள் மனநிலையை மேலும் கீழும் ஆட்டுகிறது. உங்கள் கப்பலின் கேப்டனாக இருப்பதை நிறுத்திவிட்டு மற்றவர்களின் கருத்துக்களின் அலைகளில் மிதக்கும் ஒரு சிறிய மரத்துண்டாகி விடுகிறீர்கள். இது உங்களை பலவீனமாகவும் சார்ந்திருப்பவராகவும் ஆக்குகிறது. ஸ்டோயிக் தத்துவம் இதற்கு முற்றிலும் மாறுபட்ட அணுகுமுறையை கொண்டுள்ளது. ஒரு ஸ்டோயிக் தனது அங்கீகாரத்தை தன்னிடமிருந்து மட்டுமே பெறுகிறான். அவன் தனது சுய மதிப்பை வெளிப்படையான பெருமைகளினால் அல்லாமல் தனது கொள்கைகள் மற்றும் நற்பண்புகள் எனும் உள்ளார்ந்த உறுதியின் மீது உருவாக்குகிறான். செனகா கூறியது போல, புகழைப் பெறாமலேயே அதற்குத் தகுதியுடையவராக இருப்பது அதற்கு தகுதியற்றவராக இருந்து புகழைப் பெறுவதை விட மேலானது. உங்களை பாராட்டுகிறார்களா என்பது முக்கியமல்ல, மாறாக அந்த பாராட்டுக்கு நீங்கள் தகுதியானவரா என்பதே முக்கியம். இன்றே இதை நடைமுறைப்படுத்தத் தொடங்குங்கள். ஒரு முடிவெடுக்கும் முன் மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று கேட்காமல், இது என் கொள்கைகளுக்கு ஏற்புடையதா என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். வெளி உலகத்தின் பாராட்டுகளை தேடுவதை நிறுத்திவிட்டு உங்கள் உள்மனதின் வழிகாட்டுதலை கேட்கத் தொடங்கும் போது நீங்கள் அளப்பரிய சுதந்திரத்தையும் வலிமையையும் பெறுவீர்கள். நாம் இப்போது உணர்ச்சிகள், குறிப்பாக அவற்றிற்கு உடனடியாக எதிர்வினையாற்றும் நமது பழக்கம் பற்றி பார்ப்போம். ஒரு சூழ்நிலையை கற்பனை செய்து பாருங்கள். சாலையில் யாரோ ஒருவர் உங்களை முந்திச் செல்கிறார். உங்கள் முதல் தானியங்கி எதிர்வினை என்னவாக இருக்கும்? பெரும்பாலும் அது கோபத்தின் திடீர் வெளிப்பாடு, ஹாரன் அடிக்கத் தூண்டுதல் அல்லது ஏதாவது சத்தம் போடுவது, அல்லது பணியிடத்தில் ஒரு சக ஊழியர் உங்களைப் பற்றி ஒரு கடுமையான கருத்தைச் சொல்கிறார். உடனடியாக நீங்கள் நாள் முழுவதும் அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மனதில் வருத்தமும் எரிச்சலும் குடிகொண்டிருக்கும். வெளிப்புற தூண்டுதல்களுக்கு உடனடியாக எதிர்வினையாற்றும் இந்த உந்துவிசை ஒரு பலவீனத்தின் அறிகுறி. இதன் பொருள் என்னவென்றால், எந்த ஒரு சாதாரண நபரும் எந்த ஒரு நிகழ்வும் உங்களின் உணர்வுகளைத் தூண்டி உங்கள் மனநிலையை கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் சூழ்நிலைகளின் கைகளில் உள்ள ஒரு பொம்மையாகி விடுகிறீர்கள். நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவில்லை, அவை உங்களை கட்டுப்படுத்துகின்றன. அப்படியானால் ஸ்டோயிக் தத்துவவாதிகள் என்ன முன்மொழிகிறார்கள்? அவர்கள் ஒரு இடைநிறுத்தத்தின் முக்கியத்துவத்தை பற்றி பேசுகிறார்கள்.
எபிக்டெட்டஸ் கற்றுக் கொடுத்தது என்னவென்றால், ஒரு நிகழ்விற்கும் அதற்கு நாம் ஆற்றும் எதிர்வினைக்கும் இடையில் எப்போதும் ஒரு சிறிய இடைவெளி இருக்கும். அது ஒரு தேர்வு செய்வதற்கான இடம். அந்த இடைவெளியில்தான் நமது சுதந்திரமும் சக்தியும் அடங்கியுள்ளது. அந்த கணத்தில் நாம் தானியங்கி உள்ளுணர்வுடன் கூடிய எதிர்வினையை பின்பற்றலாம் அல்லது ஒரு உணர்வு பூர்வமான முடிவை எடுக்கலாம். கோபம் அல்லது வருத்தம் உங்களை மூழ்கடிக்கும் போது சற்று நிறுத்துங்கள். ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த நிகழ்வு என் மன அமைதியை உண்மையில் பாதிக்குமா? எனது கோபமான எதிர்வினை இந்த பிரச்சனையை தீர்க்க உதவுமா? பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் பதில் இல்லை என்பதாகவே இருக்கும். இந்த இடைநிறுத்தத்தை உருவாக்க கற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளுக்கு அடிமையாக இருப்பதை நிறுத்திவிடுவீர்கள். இப்போது நாம் வசதியைப் பற்றி பேசுவோம். நமது நவீன சமூகம் வசதி மீது அதீத மோகம் கொண்டுள்ளது. சிறிய அசௌகரியங்களைக் கூட தவிர்க்கவே நாம் துடிக்கிறோம். குளிராக இருந்தால் ஹீட்டரை போடுகிறோம். வெயிலாக இருந்தால் ஏசியை இயக்குகிறோம். உணவு விரைவாக இருக்க வேண்டும், தகவல் எளிதில் புரிய வேண்டும், பாதை மிகக் குறுகியதாக இருக்க வேண்டும். ஒரு பசுமை குடிலில் வாழ்வது போல இது நம்மை மிக மென்மையாக, எளிதில் உடையக்கூடியவர்களாக ஆக்குகிறது. வசதி மண்டலத்திலேயே தொடர்ந்து இருப்பது உடற்பயிற்சியே இல்லாமல் வாழ்வது போன்றது. தசைகள் வலுவிழந்து போகும், தாங்கும் சக்தி குறையும். அதேபோல நமது மன உறுதி, கஷ்டங்களைச் சமாளிக்கும் திறனும் வலுவிழந்து போகின்றன. வாழ்க்கை தவிர்க்க முடியாதபடி உண்மையான சவால்களை, நோய், வேலை இழப்பு, சண்டை சச்சரவுகள் நம்முன் வைக்கும்போது நாம் அவற்றிற்கு துளிக்கூட தயாராக இருப்பதில்லை. பசுமை குடில் சூழலுக்கு பழக்கப்பட்டதால் நாம் நொறுங்கிப் போகிறோம். ஸ்டோயிக் தத்துவ ஞானிகள் இதை நன்கு உணர்ந்திருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் சுய விருப்ப அசௌகரியங்கள் என்று அழைக்கப்படும் ஒன்றை பயிற்சி செய்தார்கள். இது சுயவதை செய்யும் ஒரு வடிவம் அல்ல, இது மனதிற்கு ஒரு பயிற்சி. ரோமின் மிகப்பெரிய செல்வந்தர்களில் ஒருவரான செனெகா குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் சாதாரண உடை அணிந்து மிகக் குறைவான உணவு உண்டு கடினமான தரையில் தூங்கினார். ஏன்? தன்னால் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள முடியும் என்பதை தனக்குத்தானே நினைவூட்ட. மகிழ்ச்சிக்குத் தோன்றுவதை விட மிகக் குறைவானதுதான் தேவை என்பதை புரிந்து கொள்ள. நீங்கள் தரையில் தூங்க வேண்டியதில்லை, ஆனால் சிறிய அளவில் நீங்கள் தொடங்கலாம். மாற்று குளியல், சூடான குளிர்ந்த நீர் மேற்கொள்ளுங்கள். டாக்ஸியில் செல்வதற்கு பதிலாக நடந்தே செல்லுங்கள். ஒரு நாள் சர்க்கரையையோ அல்லது சமூக வலைத்தளங்களையோ தவிர்த்து பாருங்கள். இது போன்ற ஒவ்வொரு சிறிய விருப்பத்துடன் மேற்கொள்ளப்படும் அசௌகரியமும் உங்கள் மன உறுதிக்கு ஒரு புஷ் அப் செய்வது போன்றது. இதன் மூலம் உங்கள் மனதை உறுதியாக்கி வசதிக்கான உங்கள் விருப்பத்தை விட நீங்கள் பலமானவர் என்பதை உங்களுக்கு நீங்களே நிரூபிக்கிறீர்கள்.
நம்மை மனச்சிறையில் அடைத்து வைத்திருக்கும் அடுத்த பழக்கம் கடந்த காலத்தில் வாழ்வதுதான். பழைய தவறுகள், மனவருத்தங்கள், தவறவிட்ட வாய்ப்புகள் ஆகியவற்றை மீண்டும் மீண்டும் மனதில் அசை போடுகிறோம். அன்று நான் வேறு மாதிரி செய்திருந்தால், ஏன் அவன் என்னிடம் அப்படி நடந்து கொண்டான், நான் எப்படி இவ்வளவு முட்டாளாக இருந்தேன் என்று யோசிக்கிறோம். கடந்த காலத்தில் வாழ்வது என்பது பின்புறக் கண்ணாடியை பார்த்தபடி காரை முன்னோக்கி ஓட்ட முயற்சிப்பது போன்றது. நீங்கள் முன்னுள்ள பாதையை பார்க்க முடியாது. விபத்துக்குள்ளாகும் ஆபத்து அதிகம். உங்கள் இலக்கை நோக்கி நகரவே முடியாது. கடந்த காலத்தின் இந்த மனச்சுமை உங்களை சோர்வடையச் செய்கிறது. அது நிகழ்காலத்திற்கான ஆற்றலை தருவதில்லை, எதிர்காலத்தை உருவாக்கவும் அனுமதிப்பதில்லை. நீங்கள் கற்களால் நிரப்பப்பட்ட ஒரு கனமான பையை இழுத்துச் செல்வது போல அது ஒவ்வொரு அடியிலும் கனமாகிக் கொண்டே போகிறது. ஸ்டாய்க்குகள் இந்த பழக்கத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த மாற்று மருந்தை குறிப்பிட்டனர். அதுதான் பிரபலமான மெமெண்டோ மோரி, மெமெண்டோ மோரி, அதாவது மரணத்தை நினைவில் கொள் என்ற கொள்கை. இது முதல் பார்வையில் இருண்டதாகத் தோன்றினாலும் உண்மையில் இது மிகவும் வாழ்க்கையை உறுதிப்படுத்தும் கொள்கைகளில் ஒன்றாகும். நமது நேரம் வரையறுக்கப்பட்டது என்ற புரிதல் நம்மிடம் உண்மையிலேயே இருக்கும் ஒரே ஒன்றான நிகழ்காலத்தை நாம் மதிக்கத் தூண்டுகிறது. கடந்த காலம் ஏற்கனவே இல்லை, அதை மாற்ற முடியாது. எதிர்காலம் இன்னும் வரவில்லை, அது நிச்சயமற்றது. ஒரே யதார்த்தம் இங்கே இப்போதே, here and now என்பதுதான். உங்களுக்கு நீங்களே ஒரு கேள்வி கேளுங்கள். இந்த பழைய வருத்தத்தை இப்போதும் மனதில் அசை போடுவது எனக்கு ஏதேனும் உதவுகிறதா? பதில் தெளிவானது. கடந்த காலத்தை அசை போடுவதை விடுத்து இந்த கணத்தில் நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அதில் உங்கள் ஆற்றலைச் செலுத்துங்கள். தவறுகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு அவற்றை விடுங்கள். புண்படுத்தியவரை அவருக்காக அல்லாமல் உங்களுக்காகவே மன்னியுங்கள். இந்த சுமையை கீழே இறக்கி வைக்க நிகழ்காலத்தில் வாழுங்கள். ஏனெனில் இதுதான் உங்களிடம் உள்ள ஒரே நேரம். கிட்டத்தட்ட எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பழக்கத்தை பற்றி பேசுவோம். அது காரியங்களை ஒத்தி போடுவது, அதாவது தள்ளிப் போடுதல். ஒரு முக்கியமான அழைப்பு செய்ய வேண்டும், ஒரு திட்டத்தை தொடங்க வேண்டும், உடற்பயிற்சி கூடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு பதிலாக மணி நேரம் சமூக வலைத்தளங்களை உருட்டி பார்க்கிறோம், தொடர் நாடகங்களை பார்க்கிறோம், அல்லது முற்றிலும் முக்கியமில்லாத வேறு சில காரியங்களில் ஈடுபடுகிறோம். நாளை தொடங்குகிறேன் என்று நமக்கு நாமே சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் அந்த நாளை ஒருபோதும் வருவதில்லை. ஒத்தி போடுதல் என்பது சோம்பேறித்தனம் அல்ல என்பதை புரிந்து கொள்வது அவசியம். பெரும்பாலும் அதன் அடிப்படை காரணம் பயம்.
என்னால் முடியாமல் போனால் என்ன என்ற தோல்வி பயம், என்னை குறை கூறினால் என்ன என்ற விமர்சன பயம், அல்லது சமாளிக்க முடியாதபடி தோன்றும் ஒரு பெரிய வேலையின் மீதான பயம். காரியங்களை ஒத்தி போடுவதன் மூலம் அந்த பயத்திலிருந்து தற்காலிக நிவாரணம் பெறுகிறோம். ஆனால் நீண்ட கால நோக்கில் இது பதட்டத்தையும் குற்ற உணர்வையும் மட்டுமே அதிகரிக்கிறது. இந்த பிரச்சனைக்கு ஸ்தோயிக்க அணுகுமுறை என்னவென்றால், முடிவை விட செயல்முறையில் கவனம் செலுத்துவதுதான். பேரரசர் மார்கஸ் ஆரேலியஸ் தனக்குத்தானே அடிக்கடி நினைவூட்டிக் கொள்வார். செய்ய வேண்டியதைச் செய், பிறகு என்ன நடந்தாலும் ஆகட்டும். உங்கள் லட்சியம் எவ்வளவு பெரியது என்று யோசிக்காதீர்கள். மற்றவர்கள் அதை எப்படி மதிப்பார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், இப்போது என்னால் எடுக்கக்கூடிய மிகச்சிறிய படி என்ன? ஒரு நூல் எழுதுவது இல்லை, மாறாக ஒரு வாக்கியம் எழுதுவது. உடற்தகுதியை பெறுவது இல்லை, மாறாக பத்து ஸ்குவாட்டுகள் செய்வது. ஒரு பெரிய பயமுறுத்தும் வேலையைச் சிறிய, எளிதாகச் செய்யக்கூடிய படிகளாகப் பிரிப்பதன் மூலம் நீங்கள் பயத்தையும் எதிர்ப்பையும் நீக்குகிறீர்கள். ஆயிரம் மைல் பயணம் ஒரு அடியிலிருந்து தொடங்குகிறது என்று ஸ்தோய்க்கர்கள் போதித்தார்கள். உத்வேகம் அல்லது சரியான தருணத்திற்காக காத்திருக்க வேண்டாம். அந்த ஒரு அடியை எடுத்து வையுங்கள், பிறகு இன்னொன்றை. இப்போது நாம் வார்த்தைகளைப் பற்றி பேசுவோம், குறிப்பாக அவற்றை வீணடிக்கும் நம் பழக்கத்தைப் பற்றி. நாம் பெரும்பாலும் கிசுகிசுக்களிலும் வெற்று பேச்சுக்களிலும் இணையத்தில் அர்த்தமற்ற விவாதங்களிலும் ஈடுபடுகிறோம். மற்றவர்களின் வாழ்க்கையைப் பற்றி பேசுகிறோம், நம்மால் மாற்ற முடியாத முடிவுகளை விமர்சிக்கிறோம், ஒரு பயனும் இல்லாமல் ஒரே விஷயத்தை திரும்பத் திரும்ப பேசுகிறோம். இவை வெறும் நேரத்தை வீணடிக்கும் வழிகள் என்று தோன்றலாம். ஆனால் உண்மையில் நாம் மிகவும் மதிப்புமிக்க ஒன்றை வீணடிக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் கிசுகிசுக்களிலோ அல்லது எதிர்மறை பேச்சுக்களிலோ ஈடுபடும்போது உங்கள் சொந்த மனதை மாசுபடுத்துகிறீர்கள். அதில் மற்றவர்களின் எதிர்மறை எண்ணங்கள், பொறாமை, கண்டனம் ஆகியவற்றை உள்ளே அனுமதிக்கிறீர்கள். இது நீங்கள் தானாக முன்வந்து ஒரு குப்பை கிடங்கில் மதிய உணவு சாப்பிட முடிவு செய்ததைப் போன்றது. அது மட்டுமின்றி இது உங்கள் மிக விலையுயர்ந்த ஆற்றலான மன ஆற்றலை மிகப்பெரிய அளவில் வீணடிக்கிறது. இந்த ஆற்றலை நீங்கள் படிப்பு, ஆக்கபூர்வமான செயல்கள், உங்கள் சொந்த பிரச்சனைகளை தீர்ப்பது போன்றவற்றில் பயன்படுத்தியிருக்கலாம். ஸ்டோயிக்குகள், குறிப்பாக எபிக்டெட்டஸ், வார்த்தைகளை சிக்கனமாக பயன்படுத்துவதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தனர். அவரது புகழ்பெற்ற ஆலோசனை இதுதான்: முக்கியமானவற்றைப் பற்றி மட்டும் பேசு அல்லது மௌனமாக இரு. இதற்கு அர்த்தம் நீங்கள் எப்போதும் கடுகடுப்பான, மௌனமான ஆளாக இருக்க வேண்டும் என்பதல்ல.
உங்கள் வார்த்தைகளுக்கு எடை மற்றும் நோக்கம் இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். எதையும் பேசுவதற்கு முன் உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த உரையாடலை இது மேம்படுத்துமா? எனக்கோ அல்லது கேட்பவருக்கோ இது பயனுள்ளதா? நான் இதன் மூலம் நன்மை செய்கிறேனா அல்லது அழிவை ஏற்படுத்துகிறேனா? அறிவார்ந்த பேச்சை பயிற்சி செய்யத் தொடங்குங்கள். கிசுகிசுக்களே முக்கிய பொருளாக உள்ள குழுக்களைத் தவிருங்கள். அத்தகைய உரையாடல்களில் நீங்கள் இழுக்கப்படும்போது மரியாதையுடன் தலைப்பை மாற்றுங்கள் அல்லது மௌனமாக இருங்கள். உங்களுக்கு எவ்வளவு அதிக நேரமும் மனத்தெளிவும் கிடைக்கிறது என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். உங்கள் வார்த்தைகள் ஒரு கருவி. மிகவும் முடக்கும் பயங்களில் ஒன்றான தோல்வி பயத்தை பற்றி பார்ப்போம். எத்தனையோ அற்புதமான யோசனைகள் நடைமுறைக்கு வரவில்லை. எத்தனையோ திறமைகள் வெளிப்படாமல் மறைந்தே போயின. எத்தனையோ பேர் தங்கள் கனவுகளை அடைய முயற்சிக்காமலேயே வாழ்வை முடித்துக் கொண்டனர். இதற்குக் காரணம் தோற்றுவிடுவோமோ என்ற பயம் என்னும் இந்த ஒரு பழக்கம்தான். நாம் தடுக்கி விழுந்து விடுவோமோ என்று அஞ்சியதால் அந்த பாதையிலேயே செல்லாமல் இருக்கவே விரும்புகிறோம். இந்த பயம் நம்மை சராசரித்தன்மை எனும் கூட்டுக்குள் அடைத்து வைக்கிறது. நமக்கு விருப்பமில்லாத பாதுகாப்பான வேலையை தேர்ந்தெடுக்கிறோம். நிலையான் ஆனால் மகிழ்ச்சியற்ற உறவுகளில் தொடர்கிறோம். எந்த விதமான ஆபத்தையும் தவிர்க்கிறோம். இப்படிச் செய்வதால் நம்மை பாதுகாத்துக் கொள்கிறோம் என்று எண்ணுகிறோம். ஆனால் உண்மையில் நம்முடைய மிக முக்கியமான ஒன்றான வளர்ச்சியை நாம் இழக்கிறோம். ஏனெனில் ஆபத்து இருக்கும் இடத்திலும் தோல்வியின் சாத்தியக்கூறுகள் இருக்கும் இடத்திலும்தான் வளர்ச்சி சாத்தியமாகும். தோல்வியைப் பற்றிய நமது பார்வையை முழுவதுமாக மாற்றியமைக்க வேண்டும் என்று ஸ்டோயிக் தத்துவ ஞானிகள் பரிந்துரைத்தனர். அவர்களைப் பொறுத்தவரை ஒரு தடை என்பது பாதையின் முடிவு அல்ல, அந்த தடையேதான் வழி. மார்கஸ் ஆரேலியஸ் இதை இப்படிக் கூறினார்: செயலுக்கு ஒரு தடையாக இருப்பது செயலை மேலும் முன்னேற்றுகிறது. பாதையில் குறுக்கிடுவது பாதையாகவே மாறுகிறது. இதன் பொருள் என்ன? எந்த ஒரு தோல்வியும் எந்த ஒரு சிரமமும் விரக்திக்கான காரணம் அல்ல. இது பயிற்சி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. ஒரு திட்டம் தோல்வியடைந்ததா? மிகவும் நல்லது. இப்போது எந்த தவறுகளை மீண்டும் செய்யக்கூடாது என்று உங்களுக்குத் தெரியும். நிராகரிப்பை பெற்றீர்களா? அருமை. இது உங்களிடம் விடாமுயற்சியையும் விமர்சனங்களுக்கு எதிரான உறுதியையும் வளர்த்து கொள்ள ஒரு வாய்ப்பு. ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டீர்களா? அற்புதமானது. இது உங்கள் மனதிற்கான ஒரு புதிர். தோல்வி என்பது ஒரு தீர்ப்பு அல்ல. இது உண்மையிலிருந்து வரும் ஒரு பின்னூட்டம் மட்டுமே. இது மிக மதிப்புமிக்க ஆசிரியர். கடைசியாக, பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் இருப்பதால் மிகவும் தந்திரமான பழக்கம் இது. தானியங்கி முறையில் வாழும் பழக்கம். காலையில் எழுவது, காஃபி குடிப்பது, அதே வழியில் வேலைக்குச் செல்வது, அன்றாடப் பணிகளைச் செய்வது, வீட்டிற்கு திரும்புவது, ஒரு தொடர் பார்ப்பது, தூங்குவது. இப்படியே நாள்தோறும் வாரந்தோறும் நாட்கள் ஒன்றோடொன்று கலந்து ஒருவித சலிப்பான ஓட்டமாக மாறிவிடுகின்றன.
வாழ்க்கை எப்படி கடந்து போகிறது என்பதையே நாம் உணர்வதில்லை. தானியங்கி வாழ்க்கை என்பது ஒருவித மன உறக்கம். நிகழ்வுகளுக்கு வழக்கம் போல் எதிர்வினையாற்றுகிறோம், யோசிக்காமல் முடிவுகளை எடுக்கிறோம். நான் சரியான பாதையில் செல்கிறேனா? நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேனா? ஒரு மனிதனாக நான் மேம்படுகிறேனா? போன்ற முக்கியமான கேள்விகளை நம்மிடம் கேட்காமல் வாழ்கிறோம். இப்படியே பல தசாப்தங்கள் நாம் வாழலாம். பிறகு ஒரு நாள் விழித்தெழுந்து, இத்தனை காலமும் நம் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டில் நாம் இல்லை, வேறு யாரோதான் இருந்திருக்கிறார்கள் என்பதை பயத்துடன் உணர்வோம். ஸ்டோயிசிசம் என்பது அதன் சாராம்சத்தில் ஒரு விழிப்புணர்வு தத்துவம். இது விழித்தெழுந்து நம் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை நம் கைகளில் எடுத்துக்கொள்ள ஒரு அழைப்பு. ஸ்டோயிக் தத்துவவாதிகளின் முக்கியமான பயிற்சிகளில் ஒன்று மாலை நேர சுயபரிசோதனை. செனிகா ஒவ்வொரு மாலையும் படுக்கைக்குச் செல்லும் முன் தனக்கு மூன்று கேள்விகளை கேட்டுக்கொண்டார். இன்று நான் எந்த பலவீனத்தை வென்றேன்? நான் சரியாக என்ன செய்தேன்? இதை நான் இன்னும் சிறப்பாக எப்படி செய்திருக்க முடியும்? இது தன்னைத்தானே நோகடிப்பதோ அல்லது வருத்தப்படுத்துவதோ அல்ல. இது உங்கள் நாளின் ஒரு நேர்மையான மற்றும் அமைதியான ஆய்வு. இந்த எளிய பயிற்சி உங்களை தானியங்கி முறையிலிருந்து வெளியே கொண்டு வரும். இது உங்கள் செயல்களை ஆய்வு செய்யவும், உங்கள் பழக்க வழக்கங்களை கவனிக்கவும், உங்கள் பாதையை விழிப்புணர்வுடன் சரி செய்யவும் தூண்டும். இன்றே மாலையில் இதைச் செய்யத் தொடங்குங்கள். கடந்த நாளை பற்றி சிந்திக்க வெறும் ஐந்து நிமிடங்கள் செலவிடுங்கள். ஆனால் இங்கேதான் முக்கிய திருப்பம் இருக்கிறது. குறை சொல்வது முதல் வாழ்க்கைச் சக்கரத்தை தானியங்கி முறையில் ஓட்டுவது வரை நாம் பார்த்த இந்த பத்து பழக்க வழக்கங்களும் சக்கரத்தின் ஆரங்கள் போல ஒரே ஒரு மையப்புள்ளியில் வந்து சேர்கின்றன. அது என்னவென்றால் ஒரு அடிப்படையான தவறு. அதையே ஸ்டோயிசிசம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அந்த தவறு என்னவென்றால், நமக்கு எது உண்மையாகவே மதிப்புமிக்கது என்பதை பற்றி நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். நம் மகிழ்ச்சி பணம், பதவி, பிறரின் கருத்துக்கள், சௌகரியம் போன்ற வெளி விஷயங்களைச் சார்ந்தது என்று நாம் தவறுதலாக நினைக்கிறோம். இவை கிடைக்காத போது நாம் பலவீனமாகி குறை கூறுகிறோம், கவலைப்படுகிறோம், கோபப்படுகிறோம். ஆனால் ஸ்டோயிக் தத்துவ ஞானிகள் நமக்குச் சொல்கிறார்கள், ஒரே ஒரு உண்மையான மதிப்பு என்பது நற்பண்புதான். அதாவது உங்கள் குணம், உங்கள் முடிவுகள், உங்கள் எதிர்வினைகள், இவற்றை உங்களால் எவரும் ஒருபோதும் பறிக்க முடியாது. இதை நீங்கள் உணரும்போது வெளிச் சூழ்நிலைகள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தும் சக்தியை இழந்துவிடும். தோல்வி ஒரு பாடமாக மாறும். அவமதிப்பு உங்கள் அமைதியை சோதிக்கும் ஒரு கருவியாக மாறும். சௌகரியமின்மை ஒரு பயிற்சியாக மாறும். விதியின் கைகளில் ஒரு பொம்மையாக இருப்பதை நிறுத்திவிட்டு உங்கள் மனதின் எஜமானராக நீங்கள் மாறுவீர்கள். இந்த பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபடுவது ஒரே ஒரு முறை செய்யும் செயல் அல்ல, இது ஒரு தினசரி பயிற்சி, பலவீனத்திற்கு பதிலாக வலிமையை தேர்ந்தெடுக்கும் ஒரு விழிப்புணர்வு மிக்க முடிவு. இது வாழ்க்கையின் குழப்பத்தை ஒரு ஒழுங்கான நடனமாக மாற்றும் ஒரு பாதை. இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இது உங்களை சிந்திக்கத் தூண்டியிருந்தால் ஒரு லைக் செய்து ஆதரவு தாருங்கள். புதிய ஞான பாடங்களை தவற விடாமல் இருக்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான கேள்வி: இந்த பத்து பழக்க வழக்கங்களில் எது உங்களுக்கு மிகவும் நெருக்கமாக தோன்றியது? மேலும் இன்று நீங்கள் எந்த ஸ்டோயிக் கருவியை முயற்சிக்கப் போகிறீர்கள்? கமெண்ட்ஸ் பகுதியில் எழுதுங்கள். நாம் அனைவரும் இணைந்து இதை விவாதிப்போம்.